எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real agriculture life சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம உலக அரசியலில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாங்க, நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து படிக்கக்கூடிய காலங்களில் பல கனவுகளோடு படிப்போம். வாழ்க்கையில் மேற்படிப்பெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போய் நல்ல நிலைமையில் இருப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் எல்லோரும் படிச்சுட்டு இருக்கிறோம். சமீபமாக நடந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஒரு படம் தான் ஞாபகம் வருதுங்க. அந்த நிறுவனம் கொடுத்த முடிக்க முடியாத டாஸ்க், அதாவது ஒரு மனுஷனால் அந்த டாஸ்க்கை முடிக்க முடியாது. அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முடிக்கணும், அதிகப்படியான நேரம் எடுத்து தான் முடிக்கணும். அவ்வளோ கஷ்டப்பட்டு முடிக்கக்கூடிய அந்த டாஸ்க்கை தொடர்ந்து கொடுத்ததால் ஏற்பட்ட மன உளைச்சலின் காரணமாக அவங்க வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. சாதாரணமாக படித்து பாஸ் பண்ணவங்க கிடையாதுங்க, சிஏ படித்து பாஸ் பண்ணியிருக்காங்க. சிஏ அப்படிங்கிறது ஆடிட்டருக்கு படிக்கிறது எவ்வளோ சிரமம்னு நம்மளுக்கு தெரியுங்க. ஒரு தடவை ஃபெயில் ஆனாலும் திருப்பி அந்த பரீட்சை திருப்பி எழுதணும், திரும்ப திரும்ப எழுதணும். அதை படித்து முடிக்கிறதுக்குள்ளேயே எந்த அளவுக்கு நம்ம மன உளைச்சல் ஏற்படுவோம் அப்படிங்கிறது அதை படிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அத்தனை மன கஷ்டத்தையும் தாண்டி அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ப்ரெஷரில் தாங்க முடியாமல் இறந்துட்டாங்க. இது வந்து உண்மையான விஷயங்கள் தாங்க. ஏன்னா அங்கே வேலை செஞ்சவங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கிற நண்பர்கள் எனக்கு தெரியும். அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வச்சு தான் இங்கே நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இருந்தாங்க ஒரு ஒர்க்கு டாஸ்க்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரு 8 மணி நேரத்தில் நம்ம அந்த வேலையை முடிக்கணும். ஆனால் அந்த வேலையை முடிக்கிறதுக்கு குறைஞ்சது 10 மணி நேரம் ஆகும், 10-11 மணி நேரம் ஆகும். ஆனால் அவங்க என்ன 8 மணிக்குள்ளே நாங்கள் அந்த வேலையை முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கணக்கு காமிக்கணும். கம்பெனியில் இருக்க மேனேஜருக்கு வந்து இது மாதிரி நான் ஒரு 8 மணி நேரத்தில் தான் அந்த வேலையை முடிச்சிருக்கிறேன், நான் 11 மணி நேரம் எடுத்து செய்யலை அப்படின்னு. அப்போ இவங்க அதிகப்படியான நேரம், அதாவது அன்அஃபிஷியல், அதாவது அவங்க வந்து வேலையை 8 மணி நேரத்தில் முடிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க வேலையை வந்து 11 மணி நேரம் செஞ்சுருக்கிறாங்க. உண்மையாலுமே அதுதான். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ப்ரொமோஷன் அப்படிங்கிறது வந்து அந்த கம்பெனியை பெருமளவில் கொடுப்பதில்லை. ஏன் கொடுக்கறதில்லை அப்படின்னாங்க, நம்ம ஊரில் எப்படி சிஏ இருக்கோ அதே மாதிரி வெளிநாட்டில் சிஏக்கு ஈக்குவலான ஒரு கோர்ஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த கோர்ஸை ஃபினிஷ் பண்ணால் மட்டும்தான் அங்கே வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ யோசிச்சு பாருங்கள், இங்கே 11 மணி நேரம் வந்து வேலை செஞ்சுட்டு நாம் அந்த கோர்ஸை எடுத்து படிக்க முடியுமா? கண்டிப்பாக அது சிஏவோட அது டஃப்பாக தான் இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கேயும் வேலை செஞ்சுட்டு ப்ரொமோஷனுக்காக மேலே படிக்க முடியுமா? முடியாது. அவங்களே வந்து கொஞ்சம் நாளில் வந்து வேலையை விட்டு நின்றுவாங்க. இல்லை வேறு ஏதோ உடல் உபாதைகள் ஏற்பட்டு வெளியே போயிடுவாங்க. இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னாங்க, சில நிறுவனங்கள்லாம் இருக்கும். இப்போது இந்தியாவிலே தலை சிறந்த நிறுவனங்கள் இருக்கும். முக்கியமாக அவங்க வேலை செய்யக்கூடிய எம்ப்ளாய்களுக்கு வந்து மிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு உண்டான சேலரி ஆகட்டும், ஒர்க் ப்ரெஷர் ஆகட்டும், ரொம்ப குறைவாக கொடுக்கக்கூடியவங்களும் அளவாக கொடுக்கக்கூடியவங்களும் நிறைய நிறுவனங்கள் இருக்குது. ஆனால் அட்டையை உரியிற மாதிரி இளமையான வயதில் வரக்கூடியவங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் அவங்களோட உழைப்படையும் அட்டையை உரியிற மாதிரி உரியக்கூடிய சில நிறுவனங்களும் இருக்குது. அதில் இடையில வெளியே வந்தது தான் இந்த EY, Ernst young அப்படின்னு சொல்லுவாங்க. பேர்லேயே தெரியுது, இங்கே வரவங்களாம் யங்கில் வந்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம், சீக்கிரம் உறிஞ்சி எடுத்துகிட்டு வெளியே அனுப்பிச்சிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எப்படி அந்த படத்தில் வந்து நல்லா தடகாத்தமாக இருக்கக்கூடிய ஹீரோவை இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நீ தாங்குவ, இன்னும் கொஞ்ச நாளைக்கு வேலை செய்ய, பாடி தாங்கு, இந்த கட்டை தாங்கும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி தான் சில கம்பெனிகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா படித்து நல்லா அறிவாளியாக வரவங்களுக்கு நல்ல சம்பளத்தில் எடுத்துடுறாங்க. ஆனால் என்ன தான் நல்ல சம்பளமாக தெரிஞ்சாலும் அந்த கம்பெனிக்கு வரக்கூடிய வருவாயில் அவங்க கொடுக்கக்கூடிய சம்பளம் ரொம்ப ரொம்ப குறைவு தான். எல்லாமே டாலரில் தான் வருமானம் வருதுங்க. அவங்க வெளியே சார்ஜ் பண்ணுறத விட அங்கே வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப குறைவான பணத்தை கொடுத்துட்டு ஆனால் அதிகப்படியான வேலைகள் வாங்குறது. இது வெளியேருந்து பார்க்குறதுக்கு நல்ல சம்பளமாக தான் தெரியும். ஆனால் செய்யக்கூடிய வேலைக்கு பொறுத்து பார்க்கும்போது சம்பளம் ரொம்ப குறைவாக இருக்கும். சனி ஞாயிறு லீவ் விட்ருவாங்க. ஆனால் நிறைய பேர் சனிக்கிழமை உட்காந்து வேலை செஞ்சிட்ருப்பாங்க. ஒவ்வொரு வருஷம் பார்த்திங்க அப்படின்னா கேம்பஸ் இன்டர்வியூன்னு போயிட்டு ஆட்கள் எடுத்துகிட்டு வருவாங்க. 10 வருஷம் புளி புளின்னு புளிவாங்க. அவன் எதுக்குடா வாழ்கிறோம், எதுக்கு வந்தோம், என்ன நடந்துன்னு அவங்களுக்கு 10 வருஷம் தெரியாது. எப்படி தெரியும்? காலையில் உள்ளே போனால் லேப்டாப்பை திறந்து வச்சுட்டா நைட்டு 11 மணி வரைக்கும் லேப்டாப்பில் தான் இருக்கிறாங்க. உலகத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவங்களுக்கு என்ன, காலையில் விடிஞ்சால் கேப் வருதா, கேபில் ஏறமா போகிறோமா, மத்தியானம் சாப்பிட்டோமா, திருப்பி லேப்டாப் திறந்தோமா, திருப்பி அந்த ரொட்டேஷன்லேயே தான் இருப்பாங்க. நம்ம போய் அந்த மாதிரி ஆட்களை விட்டு நம்ம பேசும்போது அவங்களுக்கு வந்து சமூகத்தில் உள்ள விஷயங்கள் என்ன நடக்குது அப்படிங்கிறதே வந்து அவங்களுக்கு தெரியறதில்ல. தெரிஞ்சக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கிறதில்ல. அவங்களுக்கு வேலையை முடித்த உடனே பார்த்திங்க அப்படின்னா மைண்டு ரிலாக்ஸ் தேவைப்படுது. அதுக்காக போகிற இடம் வந்து மேக்ஸிமம் அதிகபட்சம் வந்து டிஸ்கோன்னு சொல்லுவாங்க, அங்கே போகிறது, இல்லைன்னா சரக்கு அடிக்க போகிறது, மட்டையாடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக அடிக்ட் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க ஒரு 25 வயசில் ஒரு கம்பெனிக்குள்ளே போகிறாங்கன்னா 40 வயசு ஆகும்போது மொத்தமாக பிழிஞ்சு வெளியே தூக்கி வீசிடுவாங்க. அதுக்கப்புறம் உலகத்தை விட்டு வெளியே வந்து பார்த்தா இங்கே என்ன நடக்குது என்ன பண்ணுன்னே தெரியாது. நல்லா சம்பாரிச்சிருப்பாங்க. ஆனால் சம்பாரித்த பணத்தையும் எப்படி முதலீடு செய்யணும்னு தெரியாது. அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அவங்க நல்லா சம்பளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கம்பெனிக்காரங்க வந்து கிரெடிட் கார்டை கொடுத்துருப்பாங்க. என்ன பண்ணியிருப்பாங்க, மேக்ஸிமம் நல்லா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில், நல்ல ஒரு காஸ்ட்லியான அப்பார்ட்மெண்ட்டில் பேங்க்கில் லோன் எடுத்து வாங்கியிருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு காஸ்ட்லியான கார் ஒன்று வாங்கியிருப்பாங்க. எல்லா ட்ரெஸ்ஸு எல்லாமே காஸ்ட்லியாக இருக்கும். அது அவங்க வேலை செய்கிற வரைக்கும் மட்டும்தான் அதை இஎம்ஐ கட்ட முடியும். வேலை செஞ்சு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தா அப்படின்னா வாங்கின அப்பார்ட்மெண்ட்டு வாங்கின விலையோட கம்மியான விலைக்கு தான் கேட்பாங்க. ரொம்ப ரிச்சான காராக வாங்கின காரு இன்றைக்கி இரும்பு கடைக்கு போட்டால் கூட அந்த வேல்யூ வருமானு தெரியாது. காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு எல்லாம் போயிடும். கையில் பார்த்தா கடன் தான் மிச்சமாக இருக்கும். ஒன்றுமே இல்லாமல் இருக்கவங்க கூட நல்லா இருக்கிறான். நல்லா பல லட்சங்கள் சம்பாதிச்சாலும் அந்த வேலையை விட்டு வெளியே வரும்போது கடன்காரனாக தான் வெளியே வராங்க. அதனால் நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து படிக்கும்போதே பார்த்திங்க அப்படின்னா முதலீடு பற்றின அறிவுகள் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். வேலை செய்ததோட சமூகத்தில் உள்ள என்ன நடக்குது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். சமூகத்தோட கனெக்ட் ஆகிட்டே இருக்கணும். வேலை மட்டுமே முக்கியம்னு இருக்கக்கூடாது. இந்த கம்பெனிக்காரங்களுக்கு நம்ம விட்டால் இன்னொருத்தன், ஆனால் நம்ம குடும்பத்துக்கு நம்மளை விட்டால் வேறு ஒருத்தங்க கிடையாது. அதனால் அதிகமாக சம்பளம் கிடக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையை கொண்டு போய் அடமானம் வச்சிடாதீங்க. கடைசியாக கொத்து வண்டி ஆயிடாதீங்க. அட்டையை புளியிற மாதிரி புழிஞ்சிருவாங்க. புழிஞ்சு தூக்கி வீசினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உலகத்தில் இருக்க எல்லா வியாதியும் உங்கள்கிட்ட தான் இருக்கும். நீங்கள் மெடிக்கலில் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கனாலும் அதற்கு பலன் தருமா என்னமோன்னு தெரியாது. மனதளவில் நீங்கள் மன உளைச்சல் ஆகிருப்பீங்க, உடல் அளவில் மன உளைச்சல் இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.